அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 30 ஆண்டுகள் கழித்து கும்பத்தில் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி தீபாவளிக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு மிகவுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றியும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, அவர்கள் தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அடைவார்களா, இல்லை வேறு ஏதாவது எந்த விஷயத்திலேயாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய ராசியும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர் தான் சனி பகவான். அதாவது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் நீண்ட காலம் வந்து பயணிப்பார். இருப்பினுமே அவ்வாறு ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பயணிக்கக்கூடிய காலத்தில் அவரது இயக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல மாற்றங்களானது ஏற்படும். அவ்வாறு ஏற்படக்கூடிய மாற்றங்களினுடைய தாக்கங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. இந்த சனி ஒரு ராசியில் சுமார் 2.5 ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பயணிப்பார். இதனால் இவர் ஒரு சுழற்சியை வந்து பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகள் ஆகும். தற்போது சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பராசியில் பயணித்து வருகின்றார். அதுவும் வக்ர நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து வருகின்றார். சனி வக்ர நிலையில் சில ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் தீபாவளிக்கு பின் அதுவும் நவம்பரில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்க உள்ளனர். இதனால நவம்பர் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதலாக சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவதனால எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பது குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசியினுடைய இரண்டாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய உள்ளனர். இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா முடிவடையும். சிக்கிய பணமானது கைக்கு வந்து சேருங்க. கடனில் இருந்து விடுபடுவீர்கள். நிறைய கடன் சுமையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய அவமானங்களையும் வந்து சந்தித்த நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
மேலுமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரிபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. புதிய தொழிலை தொடங்குவதன் மூலமாகவே நல்ல பலனை நீங்கள் பெறலாம். அதே போல் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆரோக்கிய பிரச்சனைகளானது உங்களுக்கு முடிவிற்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தியினுடைய காரணமாக ரிஷபராசியினுடைய 10வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைய உள்ளனர். இதனால் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. புதிய வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் பெறலாம். உங்களுடைய பணியிடத்தில் உடன் வேலை செய்பவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளினுடைய முழு ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய இலக்கை எளிதில் நீங்கள் அடைவீர்கள். வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாபங்களானது கிடைக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. பண பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்துமே நீங்கள் விடுபடலாம். அடுத்தடுத்து சொல்லப்போனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப நாட்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா அமையும். இது உங்களுடைய முன்னேற்றத்தினுடைய காலங்களாக கூட சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் தொடர்புடையவர்களாக இருந்தீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் வந்து இருக்கலாம். உங்களுடைய புகழ் மகிமை அனைத்துமே உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய முதலாளியினுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெறலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கல்வி போட்டிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா தொடர்புடையவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகவே முழு பலனையும் பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காரியத்தையுமே செய்து முடிப்பதில் வேகத்தை வந்து காட்டுவீர்கள். முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். புதிய நண்பர்களுடன் பழகும்போது கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. தொழில் வியாபாரங்கள் நிதானமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். கடன் விவகாரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கட்டுக்குள் இருக்கும். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனையே தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கு. அலுவலக பணிகள் மூலமாகவே டென்ஷனானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடனான கோபமாக பேசுவதை தவிர்ப்பதும் நல்லது. மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரங்களில் அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பிடிக்கலாம். மேலுமே இதனை அடுத்து உங்களுக்கு எதிர்பாராத விதமாக வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளானதும் உண்டாகலாம். ஆனால் அதனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து விடுவீர்கள். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாகவே அந்த செலவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி கட்டி கொள்வீங்க. அதேபோல் வாகனங்களால் செலவுகளும் ஏற்படும். நண்பர்களிடம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு, உடல் சோர்வு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு உண்டாகலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசியினுடைய 6வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளனர். இதனால் தேவையற்ற செலவுகளானது கட்டுப்படுங்க. கடனில் இருந்து விடுபடுவீர்கள். தொழிலில் நல்ல ஒரு பலனை நீங்கள் பெறுவீர்கள். அதேபோல் பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வழங்கப்படலாம். வியாபாரிகளுக்கு நிறைய லாபங்களானது இப்பொழுது கிடைக்கும். நிதி நிலையில் உயர்வுகளானது ஏற்படுங்க. நல்ல நிதி ஆதாயங்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெறக்கூடியவர்களாக வந்து இருப்பீர்கள். அதேபோல் வாழ்க்கை துணையுடனான வாழ்க்கை இனிமையாக இருக்கு. மேலுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஆரோக்கியமும் பிரச்சனைகள் இன்றி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் உங்களிடம் நேசமுடன் வந்து பழகுவார்கள். மற்றவர்களால் இருந்த மன கஷ்டங்களானது அகலும். அடுத்தவர்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் வேகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்ப்புகளை சிறப்பாகவே நீங்கள் சமாளிப்பீர். உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது எதிர்பார்த்த அளவிற்கு லாபங்கள் வராவிட்டாலும் கொஞ்சம் சுமாராக இருக்கு. அதேபோல் உங்களுடைய புதிய ஆர்டர்களானது வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகளும் இருக்க செய்யும். அதனை நீங்கள் சமாளிப்பீர். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். இந்த சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சுப செலவுகளானது ஏற்படுங்க. காரிய தாமதங்கள் இருந்தது எல்லாமே அகலும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா முயற்சிகளுமே இப்பொழுது கைக்கூடி வரக்கூடிய நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம். மனதில் வீண் குழப்பங்களானது உண்டாகுங்க. உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை வந்து பார்த்திங்கன்னா சிலர் நாடி வரக்கூடும். அதேபோல் மாணவர்களுமே கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது நல்ல பலனையே தரும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் பறந்தோடு எதிலும் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. மற்றவர்களினுடைய நலனுக்காக தன்னுடைய நலனை பாராமல் நீங்கள் உழைப்பீர்கள். எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியாமல் காரிய தாமதங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சாமர்த்தியங்களும் உண்டு. உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா பாதிக்காமல் நல்ல ஒரு சீரான நிலையில் வந்து இருப்பீர். அதே போல் தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பகைகளானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பயணத்தில் தடங்கள், வீண் செலவு போன்றவை வந்து இருக்கும். நன்மைகளும் உண்டாகும். பணவரவுகளானது இருக்குங்க. வாகன யோகங்களானது உண்டாகும். பெரியோர்களினுடைய உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் தைரியங்களானது உண்டாகும். எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா தயக்கமோ பயமோ ஏற்படாது. அதே போல் இந்த கன்னிராசியில் உள்ளவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களுடைய நலனுக்காக செலவுகளை செய்ய வேண்டியும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் இடைவெளியானது ஏற்படலாம். பிள்ளைகளினுடைய அறிவுத்திறன்கள் கண்டு ஆனந்தப்படுவீர்கள். சனி வக்ர நிவர்த்தி அடைவதனால வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவிற்கு முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து நடக்க போகுது அப்படின்றத உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசி, ரிஷபராசி, மகர ராசி இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் வந்து கிடையாது. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏறுவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தருணங்களாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வழி நடத்தி கொண்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உணரக்கூடிய அளவிற்கு முன்னேற்றங்களானது இருக்குங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.